வாழ்க வளமுடன். எல்லோருக்கும் வணக்கங்க. நான் கையில் என்ன வச்சுருக்கேன்னு பாருங்கள், அன்னாச்சி பூ. இந்த அன்னாச்சி பூ வச்சு ஒரு பரிகாரம் நான் சொல்லி கொடுக்க போகிறேன். என்னென்னா, வீட்டில் ஒவ்வொரு வீட்டில் வந்து அடிக்கடி சண்டை, எப்போ பார்த்தாலும் அந்த வீட்டில் சண்டையாக இருக்கும். அந்த வீட்டில் இருக்கிறவங்க வந்து இந்த மாதிரி அன்னாச்சி பூ ஒரு அஞ்சு எடுத்து நான் சொல்கிற பரிகாரத்தை வந்து நீங்கள் தொடர்ந்து செவ்வாய் வெள்ளி அப்படி ஒரு மாதத்துக்கு நீங்கள் செஞ்சுட்டே வரணும். அப்போ சண்டைகள்லாம் கொஞ்சம் குறைஞ்சி சந்தோஷம் இருக்கும் வீட்டில். இப்படி ஒரு பாத்திரத்தில் தண்ணி எடுத்துக்கணும். எடுத்து அடுப்பில் வச்சு நல்லா கொதிக்க விடணும். தண்ணியை நல்லா கொதிக்கணும். தண்ணி தண்ணி இப்படி நல்லா கொதிக்குது பார்த்தீங்களா? அப்படி கொதிக்கும்போது நான் கையில் வச்சுருக்கிறேன் பாருங்களா, இந்த அன்னாச்சி பூ இதில் போட்டுறணும். போட்டு அதை வந்து நம்ம எடுத்து ஹாலில் கொண்டு நம்ம வைக்கணும். நான் வந்து ஒரு இதில் எடுத்து வச்சுருக்கேன். இதை அப்படியே வந்து ஹாலில் வந்து நம்ம வைக்கணும். ஹாலில் இப்படி வச்சு இந்த அன்னாசி பூ வந்து நல்லா சுடுதண்ணியில் வரும்போது ஆவி வரும். அந்த ஆவி வந்து எல்லா பக்கமும் வீட்டில் பரவணும். நல்லா கொஞ்சம் நேரம் வரைக்கும் வச்சிடணும். அந்த ஆவி எல்லா பக்கம் போனோடனே தண்ணி ஆறினோடனே எடுத்து நம்ம கொண்டு வெளியே ஊற்றிடணும். பாருங்க, தண்ணியெல்லாம் ஆறிடுச்சு. இப்போ வந்து நம்ம இதை எடுத்து வெளில சிந்திடலாம். இது வந்து இந்த அன்னாச்சி பூவோட வாசம் எல்லா ரூம்புகளையும் பரவி இருக்குது. அந்த ஆவியும் அதே மாரி எல்லா பக்கம் போயிருக்குது. இப்படி நீங்கள் வந்து தொடர்ந்து செவ்வாய் வெள்ளியில் நீங்கள் பரிகாரம் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்கள் வீட்டில் சண்டை சத்தமெல்லாம் குறைஞ்சி சந்தோஷம் இருக்கும். நான் அடுத்த பரிகாரத்தை வந்து அடுத்த வீடியோவில் உங்களுக்கு இன்னொரு பரிகாரம் நான் சொல்கிறேன்.